அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி அனைவருக்கும் இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். நாளை முதல் ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வர இருக்கும் பல முக்கிய அறிவிப்புகள், புதிய மாற்றங்கள், என்னென்ன திட்டங்கள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் தமிழக அரசு கொடுக்கக்கூடிய பல்வேறு சலுகைகள் பற்றியும் பொங்கல் பரிசு தொகுப்பு பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது, நீங்கள் உங்களோட மொபைலில் ஜிபே, ஃபோன்பே அப்படின்னா நீங்கள் பல யூபிஐ வசதி மூலியமாக உங்களோட மொபைலிருந்து மற்ற மொபைலுக்கு நீங்கள் பணம் பரிமாற்றம் செய்யப்படுவீங்க. அந்த மாதிரி பட்சத்தில் இதற்கு முன்னாடி, அதாவது பதினெட்டு மாதங்களாக யூபிஐ வசதி உங்களோட மொபைலில் அப்ளை பண்ணி ஆனால் அதை பயன்படுத்தாமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, பதினெட்டு மாதம் பயன்படுத்தாத நபர்களுக்கு ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி முதல் இதற்கு பிறகு அவர்கள் பயன்படுத்த முடியாது. அந்த கணக்குகள் முடக்கப்படும் என தற்போது யூபிஐ பயன்படுத்தக்கூடிய நபர்களுக்கு தற்போது முக்கிய அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டார்கள். அடுத்தபடியாக சிம் கார்டுகள் வாங்கக்கூடிய நபர்கள், அதாவது நீங்கள் உங்களோட மொபைலுக்கு சிம் கார்டு வாங்கக்கூடிய நபர்களாக இருந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கு பிறகு நீங்கள் உங்களோட ஆவணங்கள் எல்லாம் சரியாக காண்பித்தால் மட்டும்தான் உங்களுக்கு கண்டிப்பாக சிம் கார்டுகள் வழங்கப்படும். ஒரு சில நபர்கள் வந்து ஃபேக்கான ஐடி யூஸ் பண்ணி சிம் கார்டுகள் வாங்குவாங்க. ஆனால் இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் தமிழக அரசின் மூலியமாக பல திட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருக்காங்க. இந்தியா முழுவதும் இந்த திட்டங்கள் அமுல்படுத்தப்பட்டு வராங்க. அதன்படி உங்களோட பயோமெட்ரிக் ஸ்கேனர் மூலியமாக நீங்கள் உங்களோட அட்ரஸை கரெக்டாக வச்சுருக்கீங்களா அப்படின்னும் எல்லாமே காண்பித்த பிறகு தான் உங்களுக்கு சிம் கார்டுகள் வழங்கப்படும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என தற்போது ஒரு முக்கிய அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டாங்க. அதே போன்று மூன்றாவது திட்டங்கள் என்னன்னா, இப்போ ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி முதல் சிலிண்டர் விலை குறைக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. குறிப்பாக யார் யாரெல்லாம் உஜ்வாலா திட்டத்தில் இருக்காங்களோ அவங்களுக்கு தற்போது நிலவரப்படி ஐநூறு ரூபாய் அப்படின்னும் கேஸ் சிலிண்டர் விற்கப்பட்டு வராங்க. அவர்களுக்கு நானூற்றி ஐம்பது ரூபாய் அப்படின்னும் விலை குறைக்கப்பட வாய்ப்புள்ளது. அதாவது ஐம்பது ரூபாய் குறைக்கப்பட்டு நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்கப்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதாவது நாளை நாட்கள் ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி பிஎஸ்எல்வி ராக்கெட் விண்ணில் செலுத்தப்படும் என தற்போது இஸ்ரோ அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக தமிழகத்தில் நாளை முதல், அதாவது சென்னையில் இருக்கக்கூடிய கீழம்பாக்கம் தென் மாவட்டங்களுக்கான அரசு விரைவு பேருந்துகள் ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி முதல் கண்டிப்பாக கீழம்பாக்கம் புறநகர் பேருந்து நிலையம் திறக்கப்படும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் தமிழக அரசு கொடுக்கப்பட்டனர்.
அடுத்தபடியாக ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு பயன்படுத்தக்கூடிய நபர்களுக்கு டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி கடைசி நாட்கள் என அறிவிக்கப்பட்டனர். அதாவது உங்களோட ஆதார் கார்டும் உங்களோட ரேஷன் கார்டும் இணைக்கப்படாத நபர்கள் இன்றைய நாட்களே அதற்கான கடைசி நாட்கள். நீங்கள் இணைக்கப்படவில்லை என்றால் ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் உங்களுக்கு கண்டிப்பாக பொருட்கள் வழங்கப்பட மாட்டாது. உங்களோட ரேஷன் அட்டை கண்டிப்பாக ரத்து செய்யப்படும் என தற்போது முக்கிய அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.